எத்தனை விஷயங்களிலே, எத்தனை காரியங்களிலே தெரிந்து மாறு செய்து கொண்டிருக்கிறோம். தெரிந்து மாறு செய்து கொண்டிருக்கிறார்கள், தெரியாமல் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை என்று தெரியாமல் அல்ல, தெரிந்து மாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு நம்முடைய முஸ்லிம்களுடைய அடையாள சின்னம் என்பதாக மிகப்பெரிய ஒரு சுன்னத்தை நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். எல்லா விஷயங்களை பற்றி நாம் விரிவாக பேச முடியாது, ஒரு உதாரணத்திற்காக சொல்லுகின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே இரண்டு மஜூசிகள் வருகிறார்கள் ஈரானிலிருந்து. அவர்கள் தங்களது தாடிகளை சிரைத்தவர்களாக மீசையை பெரிதாக வளர்த்துக் கொண்டு வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அல்லாஹ்வுடைய இயற்கைக்கு மாற்றம் செய்து முகத்தை சிதைத்துக் கொண்டு இவர்களுடைய இந்த நிலைமையை பார்த்து கேட்கிறார்கள், மன் அமரக்கும் பிஹாதா, ச்சே, இவ்வளவு ஒரு கேவலமான நிலைமையை உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுத்தது என்பதாக. அப்போது அந்த மஜூசிகள் சொல்லுகின்றார்கள், அமரணி ரப்பி ஹகதா, எனக்கு எனது தளபதி, எனக்கு எனது அதிகாரி, எனக்கு எனது இறைவன் இப்படித்தான் கட்டளையிட்டான் என்பதாக தங்களை ஆட்சி செய்யக்கூடிய அந்த அரசனை சுட்டிக்காட்டி சொல்லுகின்றார்கள். எங்களது அரசன் எங்களுக்கு சொல்லி சொல்லி தந்திருக்கின்றான், தாடியை சிரைக்க வேண்டும், மீசையை வளர்க்க வேண்டும் என்பதாக. அல்லாஹ் அக்பர். யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, இந்த இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அமரணி ரப்பி அமரணி ரப்பி அன் உஃபிய லிஹ்யதி வ அகுஸ்ஸ ஷாரிபி. எனக்கு எனது இறைவன், எனக்கு எனது அதிகாரி, எனக்கு எனது தலைவன் என்ன கட்டளையிட்டிருக்கிறான் தெரியுமா? எனது தாடியை நான் வளர்க்க வேண்டும், எனது மீசையை நான் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக. யோசித்து பாருங்கள். அஷரும் மினல் ஃபித்ரா, பத்து குணங்கள் இஸ்லாமின் இயற்கை குணங்கள், நபிமார்களின் இயற்கை சுன்னத்துகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டிருக்கிறான் என்று சொல்கின்றார்கள். முகத்திலே தாடி வைப்பது இஸ்லாமிய அடையாள சின்னங்கள். அல்லாஹுவை நேசிப்பவரும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் இதை கடைபிடித்தாக வேண்டும்.
كل القلوب
அந்த தாடி பெயரளவுக்குள்ள தாடி அல்ல, மஜூசிகளின் தாடி அல்ல, நஸ்ரானிகளின் தாடி அல்ல, யஹூதிகளின் தாடி அல்ல, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாடியாக இருக்க வேண்டும்.
وقد روى
அவர்களுடைய தாடி எப்படி இருந்தது? அவர்களது தோழர்களின் தாடி எப்படி இருந்தது? كانت لحية رسول الله صلى الله عليه وسلم من بين هذه وهذه على صدره. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாடி அவர்களது இந்த காதிலிருந்து இந்த காது வரை நெஞ்சின் மீது படர்ந்திருக்கும் என்று சொல்கின்றார்கள். அஃபுல் லிஹா, தாடியை வளருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டு சொல்லுகின்றார்கள். ஆனால் இன்று குர்ஆனையும் ஹதீஸையும் பேசக்கூடிய நம்மிலே பலருக்கு இந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தின் மீது இதுவரை அன்பு வரவில்லை. இது எதை காட்டுகின்றது? நம்முடைய பிரச்சாரம், நம்முடைய இறை நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே முழுமையடைந்திருக்கின்றதா? நம்முடைய இஸ்லாமிய சகோதரிகளே, உங்களுக்கு ஒன்றை நான் சொல்லுகின்றேன் இந்த இடத்திலே. யார் உங்களை பெண் பேச வந்தாலும் அவருடைய முகத்திலே தாடி இல்லை என்றால் அவரை அங்கீகரிக்காதீர்கள். இப்படிப்பட்ட பாவிகளுக்கு நீங்கள் மனைவிகளாக செல்லாதீர்கள். யார் அல்லாஹ்வுடைய நபியின் சுன்னத்தை தங்களுடைய முகத்திலே அவமதிக்கின்றார்களோ அவர்களை நீங்கள் உங்களுடைய கணவனாக ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அப்படிப்பட்ட சுன்னத்தை கேவலப்படுத்தக்கூடியவன் உங்களை எப்படி கண்ணியமாக நடத்த முடியும் என்று யோசித்துக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமுடைய அடையாள சின்னம் என்பதாக சொல்லுகின்றார்கள். அமரணி ரப்பி என்பதாக. ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சகோதரர்களே சொல்லுகின்றேன். அல்லாஹுவை பின் அல்லாஹ்வின் மீது அன்பு வைப்பது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு இருக்க வேண்டும். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கை பிரதிபலிக்க வேண்டும். அவர்கள் சொல்லியது தொழுகையிலே மட்டும் சுன்னத் அல்ல, சாப்பிடுவதில் மட்டும் சுன்னத்தல்ல, வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கோணத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை நாம் பிரதிபலிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், மூன்று விஷயங்கள் உங்களிடத்தில் இருந்தால் ஈமானுடைய சுவையை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். மன் கான அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் மற்ற அனைத்தையும் விட உங்களுக்கு விருப்பமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதையே உங்களது சகோதரருக்கும் நீங்கள் நேசிக்க வேண்டும்.
عدها عد
குஃபுர், இறை நிராகரிப்புக்கு நீங்கள் மீண்டும் செல்வது நெருப்பிலே போடப்படுவதை பார்த்து பயப்படுவது போல நீங்கள் பயப்பட வேண்டும். அல்லாஹ் அக்பர். பாவம் செய்வது, குஃபுருடைய செயல்களை பார்த்தால், இறை நிராகரிப்பை பார்த்தால், அல்லாஹ்விற்கு பாவம் செய்யப்படுவதை பார்த்தால் உள்ளத்திலே பயம் ஏற்பட வேண்டும். இந்த பயம், இந்த விஷயங்கள் இருந்தால் உங்களுக்கு ஈமானுடைய சுவை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பு சகோதரர்களே, இதற்கு எதிராக அல்லாஹ்வின் மீது வெறுப்பு இருந்தால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வெறுப்பு இருந்தால், அல்லது இந்த மார்க்கத்துடைய கடமைகளின் மீது, இந்த மார்க்கத்துடைய அடையாள சின்னங்களின் மீது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒழுக்கங்களின் மீது ஒருவர் அன்பு வைக்கவில்லை, அன்பு வைக்காமல் வெறுப்பு கொண்டார் என்று எப்படி இன்று சில மக்கள் தாடி வைப்பதை பார்த்து பரிகாசம் செய்கிறார்கள், தாடி வைப்பதை பார்த்து பரிகாசம் செய்கிறார்கள், அல்லது பெண்கள் ஹிஜாப் அணிவதை பார்த்து பரிகாசம் செய்கிறார்கள். அதை விரும்புவதில்லை, அதை நேசிப்பதில்லை, அதை அவர்கள் பார்த்து வெறுக்கின்றார்கள். அல்லாஹ் அக்பர். இவர்கள் ஈமானை இழந்தவர்கள் சகோதரர்களே. பின்பற்றாமல் இருப்பது என்பது ஒரு குற்றம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பின்பற்றாமல் இருப்பது என்பது ஒரு குற்றம், அது ஒரு பெரும் பாவம். ஆனால் அதே சமயத்திலே நன்கு கேட்டுக்கொள்ளுங்கள், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள், அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்த மார்க்க விஷயங்களிலே ஒன்றை ஒருவர் பரிகாசம் செய்தால், வெறுத்தால், அது எனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவர் இருந்த இறை நம்பிக்கையை விட்டு, இந்த இஸ்லாமை விட்டு வெளியேறி விடுவார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.